எங்கேயுமே அவர் மேட்டுப்பாளையத்திலிருந்து தொடர்ந்து இன்னைக்கு அணைக்கட்டு வரைக்கும் எங்கேயுமே ஒரு மாநில அளவிலான பிரச்சனைகளை பற்றியோ இல்ல தேசிய அளவிலான பிரச்சனைகளை பற்றி பேசவே இல்லை. அந்த உள்ளூர் பிரச்சனைகள், உள்ளூர் பிரச்சனைகள் தொட்டு கேட்கிறா அதுதான் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பு இருக்கு.
என்ன டபுள் டக்க நாராயணா, பல்லே ஆலியா நீ வியாபாரமே ஆவாத ஓட்ட தக்காளி எல்லாம் வியாபாரம் பண்ற.
அந்தந்த உள்ளூர் பிரச்சனைகளை பேசுகிறார், அது வந்து மக்கள் மத்தியில் எடுபடும் அப்படின்னா நண்பர் ராம்கி குறிப்பிட்டு இந்த ஊர்ல இந்த விஷயத்தை பேசினாரு, அது திமுக ஆட்சி காலத்தில் தான் ஏற்பட்ட பிரச்சனை அப்படின்னு சொன்னார்னா அதை பத்தி விவாதிக்கலாம்.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
மாறாக என்ன நடந்துச்சுன்னா அது பேக் ஃபயர் ஆச்சுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். முதல் கோணல் முற்றிலும் கோணல். இவர் தொடங்கிய முதல் நாளை மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்தை தொடங்குகிற முதல் நாள் விவசாயிகளை அழைத்து வச்சுட்டு பேசுறார் சார். அதுல ஒரு விவசாயி கேட்கிறார், இவங்க இவ்வளவு நாள் கிளைம் பண்ண அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பற்றி, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ஏன் நிறைவேற்றப்படவில்லை என்ற கேள்விக்கு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிறார், அது மத்திய அரசு வந்து தடை போட்டு வச்சிருக்குது, மத்திய அரசு அனுமதி தரல, அதனால அந்த திட்டம் நிறைவேறவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் பொதுக்கூட்டத்தில் பேசும்போது சொல்றாரு, மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு எந்த திட்டத்தையும் தரல, எல்லா திட்டத்தையும் தடுத்து வச்சிருக்குன்னு ஸ்டாலின் சொல்றாரு, இதெல்லாம் பொய், மக்கள் நம்ப மாட்டாங்கிறார்.
அட கன்றாவிய.
சார் நேத்து தான் சார் நீங்க தான் சார் சொன்னீங்க அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை வந்து ஒன்றிய அரசு தடுத்து நிறுத்தி வச்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஒரே நாள்ல அவரே சொல்றாரு ஸ்டாலின் இப்படி சொல்வதை மக்கள் நம்ப மாட்டார்கள்னு சொல்றாரு. இப்ப நீங்க அடுத்த கேள்வி என்ன, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை ஒன்றிய அரசு அனுமதி தர மறுக்கிறதுனா நீங்க எதற்காக கூட்டணியில் இருக்கிறீங்கிற கேள்வி வரும்ல.
ஆமா ஆமா.
முதலமைச்சர் ஒரு கருத்தை சொல்றார், நாங்கள் ஒன்றும் ஒரு ரெய்டு வந்துட்டா அதற்கு பயந்து பிஜேபியோட போய் கூட்டணி சேர்ந்துக்கிறவங்க இல்லை, அதுக்கு நாங்கள் ஒன்றும் பழனிசாமி இல்லை அப்படின்ற ஒரு கருத்தை சொன்னார் எதிர்க்கட்சி தலைவரை விமர்சனம் பண்ணி. இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவர் அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் ரெய்டுக்கெலாம் பயந்து கூட்டணி வைக்கிறவங்க இல்லை அப்படின்னு அவர் விளக்கம் சொல்லியிருக்கிறார். தொழில் சம்மந்தப்பட்டவங்க இடங்கள்ல ரெய்டு நடக்குது, அதுக்கும் எங்களுக்கு என்ன சம்பந்தம், அதுக்கும் அதிமுகவுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்குறாரு.
இப்போ நீங்க திருப்பி திருப்பி நீங்க ஒரு கேள்வி எழுப்புனீங்க சார், விவாதத்துடைய கோர் இஷ்யூவா இந்த ரைடு உள்ளிட்டவற்றிற்கு அஞ்சித்தான் இந்த கூட்டணி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற சார்ஜை வந்து சிஎம் வைக்கிறாரு, இதை அவர் வந்து எதிர்க்கிறாரு அப்படின்னு சொல்றீங்க. அதை எதிர்க்கிறார் அப்படின்னா அதுக்கு ஒரு தரவுகளை தர சொல்லுங்க. ஒன்னே ஒன்று, பாஜகவோடு நாங்கள் ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை போட்டிருக்கிறோம், கீழடி அகலாய்வு அறிக்கையை பாஜக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அதிமுக வலியுறுத்துகிறது சொல்ல சொல்லுங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
நீட் விலக்கு கேட்டு அதிமுக ஆட்சி காலத்திலும் திமுக ஆட்சி காலத்திலும் போடப்பட்ட சட்டமன்ற மசோதாக்களை தீர்மானங்களை ஒப்புதல் பெற்று தரணும், அப்பதான் நாங்கள் கூட்டணியில் இருப்போம், இப்படி சொல்ல சொல்லுங்க.
கிழிஞ்சது போ.
தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதியை, கல்வித்துறைக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை நீங்க ஒதுக்கினா தான் நாங்கள் கூட்டணி. குறைந்தபட்ச செயல் திட்டம் ஏதாவது போட்டுருக்கீங்களா? நீங்க தமிழ்நாட்டினுடைய பெருமை, தமிழர்களுடைய தொன்மை, வரலாறு அனைத்தும் மறைக்கப்படுகிறது. கீழடியினுடைய கிமு மூணு எட்டாம் நூற்றாண்டுங்கிறத கிமு மூன்றாம் நூற்றாண்டுன்னு மாற்ற சொல்லி என்ன வந்து அழுத்தம் கொடுத்தது ஒன்றிய அரசுன்னு அமர்நாத் ராமகிருஷ்ணன் வெளிப்படையாக பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறார். அந்த அமர்நாத் ராமகிருஷ்ணாவை நீங்க பழிவாங்கும் போக்கில் மாற்றுகிறீர்கள். இதை கண்டிச்சு ஐயா எடப்பாடி பழனிசாமி ஒரே ஒரு அறிக்கை விட்டுருப்பாரா?
அது இந்த ஜென்மத்திலேயே நடக்காதா?
இது எதற்குமே மறுப்பு சொல்லாத காரணத்தினால் நீங்க இந்த சோதனைகளுக்கு, அமலாக்கத்துறை சோதனைகளுக்கு அஞ்சித்தான் கூட்டணி வைத்திருக்கிறோம் என்ற ஒரு சந்தேகம்.
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட.
இன்னும் கூடுதலாக ஒரே ஒரு சந்தேகம் சார். என்ன காரணம் அப்படின்னா, இதே இரட்டை இலைக்கு லஞ்சம் கொடுக்க முயன்ற வழக்கில் பாஜகவால் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டவர் டிடிவி தினகரன். நீ கூட்டணிக்கு போய் சேர்ந்தார், அந்த வழக்கு என்னாச்சுன்னே தெரியல.
உண்மை.
அஇஅதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் அத்துணை பேர் மீதும் இந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தலை ஒட்டி அவ்வளவு சோதனை நடத்துறாங்க. அந்த தேர்தலே ரத்து பண்ணி நிப்பாட்டி வச்சாங்க. இன்னைக்கு அந்த வழக்கெல்லாம் என்னாச்சு? மற்ற மாநிலங்களில் நீங்கள் இவ்வளவு வழக்கை விரைவுபடுத்துகிறீர்களே, திமுகவினுடைய அமைச்சர்கள் மீது இவ்வளவு வழக்கை விரைவுபடுத்துகிறீர்களே, செந்தில் பாலாஜி ஹார்ட் ஆபரேஷன் பண்ண பிறகும் நீங்க அவருக்கு பிணை கொடுக்க மறுத்து அவரை சிறையில் வச்சிருந்தீங்களே, அஇஅதிமுக அமைச்சர்கள் மீதான உங்கள் நடவடிக்கை அனைத்தும் கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கிடக்குது அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது நீங்கள் சோதனை கஞ்சித்தான் கூட்டணி வைத்திருக்கிறீர்களோ அப்படிங்கிற சந்தேகம் சாமானியர்களுக்கும் எழும். அந்த சந்தேகம் தான் முதலமைச்சருக்கும் எழுந்திருக்கிறது.
ஆமாங்க.